ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி இரண்டு, thirukannaappur அறுபத்தைந்து, திருச்சிற்றம்பலம். இது வந்து திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையின் சந்திப்பின் உட்புறத்தில் குன்னூர்லேருந்து கிழக்கே நாலு கிலோமீட்டரும் திருநாட்டியத்தான்குடியிலேருந்து கிழக்கே மூணு கிலோமீட்டரும் இருக்குது. பாதை கொஞ்சம் க கடினமாக இருக்குது. நம்ம ஆட்டோவில் தான் போக முடியும். இந்த கோயில் நன்கு கட்டப்பட்டுள்ளது. இறைவன் கன்றுக்குட்டி கட்டும் மூளை, அதாவது ஆப்பிலிருந்து உண்டானவர். சைவ பெண்ணிறுத்தி ஒரு வைணவனுக்கு திருமணம் பண்ணிட்டு புகுந்த வீட்டார் அறியாதபடி கன்றுக்குட்டியை கட்டும் மூளையை சிவமாக பாவித்து பூசை செய்து வந்தாள். ஒரு நாள் அப்பெண்ணின் கணவன் இதை கண்டு அம்மூளையை கோடாரியால் வெட்ட சிவபெருமான் அம்மூளையிலிருந்து வெளிப்பட்டார். இக்காரணத்தால் ஊர் கன்றாப்பூர் என்றும் இறைவன் நடுத்தரிநாதர் என்றும் பெயர் கொண்டார். கோடாரியால் வெட்டின வடு இறைவன் மீது இன்றும் உள்ளது. இடும்பன் என்னும் மன்னன் பூசித்த தலம் திருச்சிற்றம்பலம். கீழ்வோர் ஊரை அரசாட்சி செய்யும் கேடிலை அப்பரை வணங்கிய பின் அப்பர் பிரானை தலத்து புகுந்து கன்றாப்பூர் நடுத்தரியை பார்க்கலாம் என்று pathigam பாடுகிறார். திருமுறையில் ஆறில் அறுபத்தொன்று, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இருநூத்தி இருபத்தி எட்டு. இறைவன் நடுத்தரியப்பர், இறைவி மாதுமை அம்மை, தலவிருட்சம் கல்பனை, தீர்த்தம் சிவகங்கை. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. மாத்தினையோர் கூறு கந்தாய் மறைக்கொள் நாவா மதிசூடி வானவர் தங்கட்கெல்லாம் நாதனே ஏனென்று பரவி நாளும் நெஞ்சுருகி வஞ்சகம் அற்ற அன்பு கூர்ந்து வாதனையால் முப்பொழுதும் பூநீர் கொண்டு வைகல் மறவாது வாழ்த்தி ஏந்தி காதன்மையால் தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுந்தரியை காணலாமே. சிவபெருமானை தாங்கள் உமையொரு பாகர் மறைநாவர் பிறை சூடி விண்ணவர் வேந்தர் மனமுருகி நாடோறும் காலையில் பூவும் நீரும் கொண்டு போற்றும் அடியார் நெஞ்சில் கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாம். சிவநெறியில நம்ம ஒழுக வேண்டும் என நினைக்கும் நல்லடியார்களுக்கு இத்திருப்பதிகம் ஒரு பெட்டகமாகும். வழிபட வேண்டிய முறைமையை செம்மைப்பட இதில் கூறியதை பார்க்கலாம். விடிவதுமே வெந்நீற்றை மெய்யிற் பூசி வெளுத்தமைந்த கீழோடு கோவணமும் முற்றும் தற்று செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பா என்றுஞ்சி செல்கதி வழிகாட்டும் சிவனே என்றெஞ்சி தொடியனை இடைய மடவால் பங்கா வென்றெஞ்சி சுடலைதனில் நடமாடும் சோதி என்று இங்கு கடிமலர் தூய தொழுமடியா நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. அதிகாலை பொழுதில் துயில் நீத்து நீராடிய பின் முதல் நாளே தூய்மை செய்யப்பட்ட கௌபீனத்தை தரித்து திருவெண்ணீரை முறைவிர தரித்து சிவபெருமானே எளியனின் கீழ்மையான வினையை பிணியை நீக்குவாயாக, செல்லும் கதிக்கு நற்கதி அருள்க என வேண்டி துடிப்பென்ற இடையுடைய மங்கையின் கேள்வனே சுடலில் நடனமாடும் சோதியே என மனமுகிந்த மலர்களை தூவி போற்றி வழிபடும் அடியார் உள்ளத்தில் கன்றாப்பூர் கடவுளான நடுத்தரிநாதர் அமர்வார். எவரேனும் தாமாக விளாடுத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உல்கி உவராதே வரவரை கண்டபோது உகத்தடிமை திறம் நினைத்தங்கு உவந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என சொல்லி இரண்டாட்ட தொழிஞ்சு ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியா நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. நெற்றி முழுவதும் நீரு பூசி சாதனங்களால் உத்து உருத்திரம் உருத்திராக்கம் போன்றவற்றை கொண்டு விளங்கும் சீலரை கண்டதும் மனமகிழ்ந்து வெறுப்பு கொள்ளாமல் அவர் மின் நிலந்தோய வீழ்ந்து வணங்கி அவருக்கு அடிமை பூண்டு தலைவரான பெருமானின் அருள் திறத்தை வியந்து அவ்வடியார் வேண்டுவன நல்கி நல் தொண்டு புரிந்து இத்திருவேட பொலிவு காண கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி கொண்டு முகமலர்ந்து இவர் தேவர் அவர் தேவர் என உள்ளத்தை இரு தலையாக கொள்ளாது ஒருநிலைப்படுத்தி மறுக்காமல் தொழும் அடியார் நெஞ்சினுள் கன்றாப்பூர் உரையும் நடுத்தரிநாதர் வீற்றிருப்பார். நேயம் மலிந்தவரும் வேடவரும் ஆலயத்தானும் அரணனே தொழுமே. இளங்காலம் செல்லா நாளென்று நெஞ்சத்திடையாதே யாவருக்கும் பிச்சையிட்டு விளங்காதே நெறி நின்றம் கருவே மிக்கு மெய்யன்பு புக செய்து பொய்யை நீக்கி துலங்கா மெய் வானவரை காத்து நஞ்சம் உண்ட பிரான் அடியனக்கே சித்தம் வைத்து கலங்காதே தொழுமடியா நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. எம்மிடம் பொருள் இல்லாததால் வறுமை கொண்டோம் என்னும் எண்ணத்தை மனதை விட்டு நீக்குக. சிவனடியார் மாட்டு நல்லன்பு பூண்டு அடிமையாகி அமுது ஈந்து விண்ணவரை காக்க கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட இறைவனின் திருவடிக்கே மனம் வைத்தவராகி போற்றும் அடியார்களின் நெஞ்சினுள் கன்றாப்பூர் நடுத்தரிநாதரை காணலாம். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனித்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினே ஒப்பில்லா அண்டர் நாயக்கர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். பரமன் அடியாரானார்கள் எல்லாம் உய்து உண்க என இரண்டு பொழுதும் பறை நிறைத்து சொல்லாமல் சாற்றி சோற்றிட்டார் சேக்கிழார் சுவாமிகள். விருத்தனே வேலை விட முண்ட கண்டா விரிசடை மேல் வெண்டுகள் விளங்கச் சூடும் ஒருத்தனே உமை கணவா உலகமூர்த்தி நூந்தாத ஒன்சுடரே அடியார் தாங்கள் பொருத்தனையே ஏனே என்று புலம்பினாலும் புலனனைத்து அகத்தடக்கி புலம்பி நோக்கி கருத்தினால் தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை நாம் காணலாமே.
யாவரினும் முதிர்ந்தவனே, கடலிடை தோன்றிய நஞ்சினை உண்டு கண்டம் கருத்தவனை, விரிசடைமேல் வெண்மையான பிறைச்சந்திரனை விளக்கமாக சூடியவனே, உமை கணவா, உலகம் முழுமைக்கும் ஒருவனாகிய இறைவா, நுந்தாத வன்சுடரே என நாளெல்லாம் கூறி போற்றும் ஐம்புலன்களை அடக்கி நின்னை தொழுமடியார் மனதினில் வீற்றிருக்கும் கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாம். பொசியினால் மிடைந்து புழு பொதிந்து போர்வை பொல்லா புழு உடம்பை நிலா நிலாசுமென்று பசியினால் மீதுர பட்டே ஈட்டி பலர்குத தவளது மொழிந்து பவளவாயார் வசியினால் அகப்பட்டு வீழா முன்னம் வானவர் கோன் திருநாமம் அஞ்சும் சொல்லி கசிவினால் தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. செந்நீர் வெந்நீர் நினம் ஆகியவற்றை கொண்டு மூடி கசிவு கொண்ட இப்புலால் உடம்பு நிலையற்றது அழியக்கூடியது என்று தெரிந்தும் அதிகாமத்தில் வயப்பட்டவராது செல்லாது திருவைந்தெழுத்தின் மதிப்பினை ஓர்ந்து அதனை பலகாலம் கூறி செபித்து மனமுருகி வாழும் அடியார் மனதில் கன்றாப்பூர் உறையும் நடுத்தரியப்பர் வீற்றிருப்பார். ஐயினால் மிடற்றை புண்டாக்கை விட்டு ஆவியார் போவது அகத்தார் கூடி மையினார் கண்ணெழுதி மாலை சூட்டி மயானத்தில் அடுவதன் முன் மதியும் சூடும் ஐயனார் காலாகி அன்புமிக்கு அகக்குழைந்து மெய்யரும்பி அடிகள் பாதம் கையினால் தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரிநாதரை காணலாம். உடல் கெட்டு தொண்டையில் கோழை கட்டி மூச்சு திணறி பேச முடியாத நிலை உண்டாகி உயிர் பிரிந்த பின் வீட்டில் உள்ளோர் கண்ணை மையினால் எழுதி மாலை சூட்டி உடலை மயானத்திற்கு கொண்டு செல்லும் முன் பிறை சூடிய பெருமானுக்கு ஆளாகி அன்பினால் அகம் குழைந்து மெய் சிலிர்த்து திருவடியை போற்றும் அடியார்களின் மனதில் கன்றாப்பூர் நடுத்தரியப்பரை காணலாம். திருத்தமையால் ஐவரையும் காவலலேலவே திகையாதே சிவாய நமமென்னும் சிந்தை கருத்தினே துய்ய கருத்து துன்ப வெள்ளம் கடல் நீந்தி கரையேறும் கருத்தே மிக்கு பரிதி தன்னை பற்பரித்த பாவநாசா பரஞ்சுடரே என்று பரவினாலும் கருது மிகு தொழுமடியா நெஞ்சிலுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. மன உறுதியாகி பண்பினால் ஐம்புலன்கள் ஈர்க்கப்படாது துன்பத்தை வென்று சிவாய நம என்று திருவைந்தெழுத்தான மறையால் துயர் துன்பம் கடலை நீந்தி கரையேறும் கருத்தே கொண்டு சூரியனின் பல்லினை பறித்த பாவநாசா பரஞ்சுடரே என நாடோறும் பரவி போற்றும் அடியார் மனதில் கன்றாப்பூர் நடுத்தரிநாதர் விளங்குவாரே.
குனிந்த சிலையார் புறம் மூன்று எரித்தா என்றும், கூத்தகை குறை கழற்சே வடிவா என்றும், தனசயர்க்கு பாசுபதம் ஈந்தா என்றும், தசக்கிரிவன் மலையெடுக்க விரலால் ஊன்றி முனிந்தவன் தன் சிரம்புத்தாலும் தோளும் முரணித்தழி திட்டருள் கொடுத்து மூர்த்தி என்றும் கனிந்த மிக தொழுமடியா நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. சிவபெருமான் குனிந்த சிலையால் திரிபுரம் எரித்தவர், குறைக்கழல் சேவடியால் காலனை உதைத்தவர், அர்ஜுனனுக்கு பாசுபதம் ஈந்தவர், ராவணனின் மலையெடுக்க தன் கார் பெருமிரலால் அவன் தலைகளை நெரித்தவர், பின் அவன் இறந்து வேட அருள் புரிந்தவர். இத்தக பிரான் வீற்றிற் தொழும் அடியார் மனதில் கன்றாப்பூர் நடுத்தறி அப்பரே வீற்றிருப்பா. இப்பதிகத்துல ஒன்பது பாடல் தான் உண்டு. ராவணனை பற்றி திருப்பாடல் கூறுவதால் பத்தாம் திருப்பாட்டாக இப்பாட்டம் இருக்கலாம். ஒன்பதாம் திருப்பாடல் இன்று வரை கிடைத்தலில்லை. திருச்சிற்றம்பலம்.